அரசியல் லாபத்துக்காக திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக்குவதா? மாற்றித்தான் பாரேன். மு.க. ஸ்டாலினை சொல்லி அடித்த amithsha. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக கிறிஸ்தவ முஸ்லிம்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்து மதங்களின் அடையாளங்களை மாற்றிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் மலையை இவர்கள் சிக்கந்தர் மலையாக்கிவிட்டார்கள். அதன் காரணமாக திமுக ஆட்சி நடக்கிற தைரியத்தில் அவர்கள் ஆடு மாடுகளை எல்லாம் அந்த மலைக்கு கொண்டு சென்று பலியிட்டு வழிபாடு நடக்க தயாராகிவிட்டார்கள். இதற்கு திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு செல்லப்பட்டார்கள் என்று கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதோடு முருக பக்தர்களும் இந்து முன்னணியினரும் அங்கு சென்று போராட்டங்கள் நடத்தி அந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தினார்கள். அதோடு இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தவும் திட்டமிட்டார்கள். ஆனால் திமுக அரசு அதற்கு தடை விதித்தது. என்றாலும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் அனுமதி கொடுத்தது. அதையடுத்து இந்து முன்னணியினரும் முருக பக்தர்களும் பெரும் திரளாக திரண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அந்த அளவுக்கு திமுகவானது இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்து மதத்தின் அடையாளங்களை மாற்றும் மோசடி செயலில் ஈடுபட்டு வருகிறது. இதை பார்த்துதான் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் எல்லாம் திமுகவுக்கு எதிராக திரும்பி நிற்கிறார்கள். அதனால் தான் பிரதமர் modi amithsha தமிழ்நாட்டுக்கு வந்தாலே mk.stalin பதறுகிறார். தன்னுடைய பித்தலாட்டத்தை எல்லாம் இவர்கள் இந்து மக்கள் மத்தியில் வெளிச்சம் போட்டு விடுவார்களோ என்று கதறுகிறார். என்றாலும் நேற்று amithsha மதுரைக்கு வந்ததும் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை மட்டுமே ஆதரிப்பார்கள், திமுக குடும்பம் மட்டும்தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று உறுதி எடுத்துள்ளார்கள். அதனால் டெல்லி பாஜக ஒரு நாளும் தமிழ்நாட்டில் காலூன்றவே முடியாது என்பது போன்று திமுகவினர் பேனர்கள் வைத்தார்கள். இந்த நிலையில் நேற்று மாலை மதுரையில் நடந்த நிகழ்ச்சியில் திமுகவுக்கு பல அதிரடி அட்டாக்குகளை கொடுத்தார் மத்திய அமைச்சர் amithsha. அப்போது திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை கையில் எடுத்தார். அப்போது amithsha பேசும்போது, தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகள் மக்களின் அபிமானம் பெற்றவை, ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக பிரசித்தி பெற்று விளங்குகின்றது. ஆனால் அப்படிப்பட்ட முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் மலையை இவர்கள் சிக்கந்தர் மலையாக்க முயற்சிக்கிறார்கள். அந்த அளவுக்கு துணிச்சல் திமுகவுக்கு எப்படி வந்தது? 1000 ஆண்டு பழமை வாய்ந்த முருகனின் திருப்பரங்குன்றம் மலையை இவர்கள் இஸ்லாமிய மலையாக மாற்றி விடுவார்களா? அதை நாங்கள் விட்டு விடுவோமா என்று மு.க.ஸ்டாலினை கடுமையாக எச்சரித்த amithsha, தங்களது அரசியல் லாபத்துக்காக பிரிவினைவாத அரசியல் செய்கிறது திமுக. இதை கண்டிப்பதற்காகவே வருகிற ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர் மாநாடு நடைபெறவுள்ளது. அதில் பெரும் திரளாக முருக பக்தர்களும் இந்து முன்னணியினரும் கலந்து கொண்டு தங்களது வலிமையை காட்டப் போகிறார்கள். இனிமேல் தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு முருகனின் அறுபடை வீடுகளுக்கு பிரச்சனை வந்தாலும், வேற்று மதத்தினர் அதற்கு உரிமை கொண்டாடினாலும் முருக பக்தர்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்பதை mk.stalin மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அவருக்கு எச்சரிக்கை விடும் வகையில்தான் ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறப் போகிறது என்று பேசிய மத்திய அமைச்சர் amithsha, பல தொண்டர்களின் எண்ணம், சிந்தனை எல்லாமே 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை எப்படி அகற்ற வேண்டும் என்பதில் மட்டும்தான் இருக்க வேண்டும். வரப்போகிற தேர்தலில் அதிமுகவுடன் சேர்ந்து பாஜக கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அனைத்து உறுதிமொழிகளும் எடுத்துக்கொண்டு அனைவரும் அதிரடியாக தேர்தல் பணிகளில் ஈடுபட வேண்டும். திமுகவின் மக்கள் விரோத அரசியலை தமிழ்நாட்டு மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சிக்கு மக்கள் மரண அடி கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு சூழலை பாஜக, அதிமுக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தொண்டர்கள் உருவாக்க வேண்டும். எப்படி டெல்லியில் கடந்த 2025ஆம் ஆண்டில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி நீக்கப்பட்டு பாஜக ஆட்சி அமைந்ததோ, அதே போன்று 2026இல் தமிழகம் மட்டுமின்றி மேற்கு வங்காளத்திலும் பாஜக ஆட்சி அமைக்கும், இது உறுதி என்று பேசிய amithsha, டாஸ்மாகில் 1000 கோடி ஊழல் அல்ல, 35,775 கோடி ஊழல் நடந்துள்ளது. இப்படி ஒவ்வொரு துறைகளிலும் ஊழல் மேல் ஊழல் நடந்துள்ளது. தேர்தலுக்கு முன்பு கொடுத்த 10% வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் 90% நிறைவேற்றிவிட்டதாக mk.stalin பொய் பிரச்சாரம் செய்கிறார். அவருக்கு துணிச்சல் இருந்தால் வாக்குறுதி பட்டியலை எடுத்து வந்து தாங்கள் நிறைவேற்றிய வாக்குறுதிகளை சொல்ல தயாரா? ஆனால் பிரதமர் modiயோ இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்கிறார். ஒவ்வொரு துறைகளிலும் இந்தியா வியத்தகு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. அவரை பார்த்தாவது இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டாமா? ஊழல் மேல் ஊழல் செய்து தங்களை நம்பி வாக்களித்த மக்களை வேதனைக்கு உள்ளாக்குகிறார்கள். அதனால் இனிமேலும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை தொடர்வதற்கு தமிழக மக்கள் அனுமதிக்க கூடாது என்று ஆவேசமாக பேசினார் amithsha. அடுத்த செய்தி. annamala பெயரை சொன்னதும் அதிர்ந்த அரங்கம். கைத்தட்டலும் காவி கொடிகளும் பறந்ததை பார்த்து பிரமித்து போன amithsha. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamala IPS ஆக பணியாற்றியவர். அதனால் அவர் தமிழக பாஜகவின் மாநில தலைவரான போது இவர் என்ன பெரிதாக அரசியல் செய்துவிடப் போகிறார் என்றுதான் அனைவருமே நினைத்தார்கள். ஆனால் அவரோ தான் வந்த வேகத்திலேயே யாருமே எதிர்பாராத வகையில் மிக அதிரடியான அரசியலை கையில் எடுத்தார். குறிப்பாக ஆளுங்கட்சியான திமுகவுக்கு ஒவ்வொரு நாளும் தண்ணி காட்டினார் annamala. பல கட்சிகளின் தலைவர்கள் அண்ணாமலையின் பெயரை கேட்டாலே தெறித்து ஓடும் நிலை ஏற்பட்டது. அந்த அளவுக்கு தமிழக அரசியல் களத்தில் பெரும் புயலாக வீசினார் annamala. அதோடு அவரது அரசியலின் பால் ஈர்க்கப்பட்ட ஏராளமான இளைஞர்கள் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இதன் காரணமாகவே இதுவரை இல்லாத அளவுக்கு பாஜகவில் இளைஞர் படை அதிகரித்துள்ளது. அதனால்தான் கடந்த காலங்களில் நோட்டாவுடன் போட்டி போட்ட பாஜக இன்றைக்கு திமுகவுடன் போட்டி போடும் அளவுக்கு ஒரு மெகா கட்சியாக உருவெடுத்துள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று மதுரையில் நடந்த பாஜக கூட்டத்தில் அண்ணாமலைக்கு தொண்டர்கள் கொடுத்த வரவேற்பை பார்த்து மத்திய அமைச்சர் amithsha ஆச்சரியத்தில் உறைந்து போனார். அந்த அளவுக்கு அண்ணாமலையை மேடைக்கு அழைத்ததுமே அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் உற்சாகத்தில் பெரிய அளவில் கரகோஷம் எழுப்பியதோடு தங்கள் கையில் இருந்த காவி துண்டுகளையும் பறக்கவிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார்கள்.
தொண்டர்களின் இந்த ஆரவாரம் அடங்குவதற்கு வெகு நேரம் ஆகிவிட்டது. அந்த வகையில் அண்ணாமலைக்கு பாஜக தொண்டர்கள் மத்தியில் எத்தகைய வரவேற்பு இருக்கிறது என்பதை நேற்றைய தினம் கண்கூடாகவே பார்த்தார் amithsha. அதோடு அமித்ஷாவுக்கும் அண்ணாமலையின் அதிரடி அரசியல் தெரியும். என்றாலும் தற்போதைய நிலவரப்படி திமுகவை வீழ்த்த வேண்டும், அதற்காக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றினார். அதே சமயம் அவருக்கு இருக்கிற இந்த வரவேற்பை அவர் நேரடியாகவே பார்த்து விட்டதால் இந்த அளவுக்கு தொண்டர்கள் மத்தியில் அபிமானம் பெற்றுள்ள அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிவிட்டோமே என்று கண்டிப்பாக amithsha மனதளவில் ஃபீல் பண்ணியிருப்பார். ஒரு கட்டத்தில் தொண்டர்களின் ஆரவாரம் அடைந்ததை அடுத்து அண்ணாமலை பேச தொடங்கினார். அப்போது திமுக ஆட்சியில் மக்கள் நிம்மதியாகவே இல்லை. ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு, இன்னொரு பக்கம் கொலை கொள்ளை சம்பவங்கள், பாலியல் பலாத்காரங்கள், இப்படி ஒவ்வொரு நாளும் மக்கள் நிம்மதி இழந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பல சார்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மக்கள் பணத்தை கொள்ளையடித்து சினிமா படம் எடுக்கக்கூடிய டியர் தம்பிகள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை சிதைத்து விட்டார்கள். அதோடு மத்திய அரசு கொண்டு வரும் எந்த ஒரு திட்டங்களாக இருந்தாலும் அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி வெளியிடுவதையே mk.stalin தனது சாதனையாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த மதத்தை மட்டும் இவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள், இழிவுபடுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மக்கள் விரோத ஆட்சிதான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. சத்தமில்லாமல் மதத்தால் அவர்களை தூண்டிவிடுவது, சாதி கலவரங்களை ஏற்படுத்துவது போன்ற வேலைகளை திமுக செய்து கொண்டு வருகிறது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை இனிமேலும் வைத்திருந்தால் இந்த நாடு சீரழிந்து போகும். அதனால் இந்த மு.க.ஸ்டாலினை தமிழக மக்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் வர வேண்டும். அதற்காக நாமெல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும். திமுகவின் மகா மட்டமான இந்த ஆட்சியின் அவலங்களை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லி தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை அனைத்து பாஜகவினரும் வித்திட வேண்டும் என்று அதிரடியாக பேசினார் அண்ணாமலை.
ஆண்களை கட்டிப்பிடிக்க பணம் கொடுக்கும் சீன பெண்கள். சீன நாட்டில் படிப்பு வேலையில் ஏற்பட்ட பயம், பதட்டம், மன அழுத்தம் காரணமாக பெண்கள் பெரும் கவலையில் இருந்து வருகிறார்களாம். அப்படிப்பட்ட பெண்கள் தங்களது மன அழுத்தத்தை போக்க ஆண்களை கட்டிப்பிடிக்கும் ஒரு வைத்தியத்தை கடைபிடித்து வருகிறார்களாம். அதாவது இதுபோன்று ஆண்களை கட்டிப்பிடிக்க ஆர்வம் காட்டும் பெண்கள் சோசியல் மீடியாவில் அவர்களை தொடர்பு கொள்கிறார்கள். இதற்காக எல்லா ஆண்களையும் அவர்கள் தேர்வு செய்வதில்லை. அந்த ஆண்களின் உடல் அமைப்பு, அவர்கள் பழகும் விதம் போன்ற அடிப்படையில் தேர்வு செய்கிறார்களாம் சீன பெண்கள். அப்படிப்பட்ட ஆண்களை மேன் மாம்ஸ் என அழைக்கும் சீன பெண்கள் 5 நிமிடம் அந்த ஆண்களை தாங்கள் கட்டிப்பிடிப்பதற்கு 300 முதல் 600 ரூபாய் கட்டணமாக கொடுத்து வருகிறார்கள். இப்படி ஒரு முறை தங்களது மன அழுத்தத்தை போக்கும் வகையில் ஆறுதலாக கட்டிப்பிடிக்கும் ஆண்களை திரும்ப திரும்ப அந்த பெண்கள் நாடி வருகிறார்களாம். முக்கியமாக இந்த கட்டிப்பிடி வைத்தியம் என்பது எல்லை மீறாமல் ஒரு தாய்மை பண்புடன் நடைபெற்று வருகிறதாம். இப்படி தங்களுக்கு பெண்கள் மத்தியில் அமோக வரவேற்பு இருப்பதால் பெரும்பாலான இளைஞர்கள் இந்த கட்டிப்பிடி வைத்தியத்தின் மூலம் மாதந்தோறும் பெரும் தொகையை சம்பாதித்து வருகிறார்களாம்.
அவர்களை சீன பெண்கள் ஆன்லைனில் புக் பண்ணுவதோடு சிலர் வெயிட்டிங்கிலும் வைக்கப்பட்டு ஒரு வாரம் 10 நாட்களுக்கு காத்திருந்தும் அந்த ஆண்களை தேடிச் சென்று சந்தித்து இந்த கட்டிப்பிடி சிகிச்சையை எடுத்துக்கொண்டு வருகிறார்களாம்.